Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம அரைக்கீரை எப்படி பதியம் போட்டுறது வளர்க்குறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து அரைக்கீரை வந்து நான் ஒரு சின்ன தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு பேசின் மாதிரி ஒரு இதில் அரைக்கீரை போட்டு வச்சுருக்கேன். இது எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு பாருங்கள். கீரையை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்லேயே நம்ம அறுவடை பண்ணுறக்கு ஆரம்பிச்சிடலாம். இந்த அரைக்கீரை வந்து தினமும் பயன்படுத்தக்கூடிய கீரை வகைகளில் இந்த அரைக்கீரையும் ஒன்று. இந்த அரைக்கீரையில வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சத்தும் இரும்புச்சத்தும் இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. நோயாளிகளுக்கும் சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகக்கூடிய சத்துக்கள்ல வந்து கீரைகள்ல வந்து இந்த அரைக்கீரையும் ஒன்று. இதுல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து அடிக்கடி சாப்பிட்றதுனால குடல் வந்து சுத்தமாகும். இந்த கீரையை வந்து நம்ம வெளியே வாங்காம நம்ம வீட்லயே பதியம் போட்டு எப்படி வளர்க்குறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கீரை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கணும்னு நினைச்சேன். இதுல பாருங்க, இந்த மாதிரி வந்து பூ வைக்கும். இந்த பூ வந்து நல்லா பெருசாக விட்டுட்டீங்கன்னா, நம்ம வந்து பொதுவாக சின்னதாக இருக்கும் போதே கீரை பறிச்சுக்கலாம். இந்த பூ வந்து ச பெருசாக விட்டுட்டீங்கன்னா இதுலயே விதை தோணும். இந்த விதையை வந்து நீங்க எடுத்து வச்சுக்க பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கீரையை வந்து நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி விட்டுட்டு இந்த இது இப்படி இந்த மாதிரி இப்படி பிடிச்சி கட் பண்ணீங்கன்னா போதும். இதுல பாதி கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் இந்த கீரை வந்து முளைச்சு வந்துடும். இது வந்து அறுத்து விட்டாலும் வரும் அப்படிங்கிறதுனால அருக்கீரைன்ற பேர் வந்து மருவி அரைக்கீரையா மாறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதை வந்து நம்ம ஒரு தடவை விதைச்சிட்டு மறுபடியும் கட் பண்ணி விட்டுட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு இந்த கீரையை நம்ம பறிச்சுக்கலாம். அப்படியே விதையை எடுத்து வச்சோம்னாலும் மறுபடியும் நம்ம இதை உற்பத்தி பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் விதை எடுத்து வைக்கல, கடையில வாங்கிட்டு வந்த விதை தான். இந்த அரைக்கீரையோட விதைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஒரு பாட் எடுத்துக்கோங்க. பாட் எடுத்து நம்ம மண் கலவை நம்ம முதல்ல வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பாட் எடுத்து மண் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பாட்டில் வந்து இந்த மாதிரி கையில் வச்சு நீங்கள் இப்படி இந்த மாதிரி ஒரு மாதிரி வட்டை மாதிரி போட்டுக்குங்க. இல்லை வட்டை மாதிரி போடுறனாலும் போடலாம், எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்படி நேராக கோடு போடுறதுனாலும் இப்போ இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த விதையை வந்து தூவி விட்டுறலாம். வந்து மண் பொத ஏன் நான் கை வச்சு காட்டுறேன்னா மண் வந்து ரொம்ப இறுகுன மண்ணாக இருக்கக்கூடாது. அதனால இப்படி கையில் அமுத்துனோம்னாவே அந்த மண் வந்து நல்லா அமுந்துக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அமுத்துட்டு இந்த விதையை வந்து நம்ம அப்படியே தூவி அப்படியே இது இதில் வரிசையாக அப்படியே தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சோம்னாவே நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு நாள்ல இந்த கீரை வந்து நமக்கு வந்துடும். ஒரு இருபது நாள்ல நம்ம வந்து பறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். முதல்ல தோட்டம் போடுறவங்க ஃபர்ஸ்ட் கீரையை வந்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கீரைகள் வந்து பெருசா எந்த பாதிப்பும் வராது, சீக்கிரமா வந்துடும். அதனால நமக்கு போடுறதுக்கும் உற்சாகமா இருக்கும். இப்போ பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு விற்கிது கட்டு கீரை. அப்படி வாங்கினோம்னாலும் அது பூச்சி மருந்து இல்லாத நல்ல கீரையா நம்மளால சொல்ல முடியாது. அதனால குறைஞ்சது வீட்டுல ஒரு அஞ்சு கீரையாவது நீங்க வளர்த்துனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கரெக்டா இருக்கும். நீங்க டெய்லியும் கீரை சாப்பிட்றதுனா கூட அஞ்சு கீரை இருந்ததுன்னா சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு அதுலயே எவ்வளோ பைசா மிச்சமாகுதுன்னு பாருங்க. ஒரு கட்டு நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம்னா அஞ்சு அஞ்சு கீரை இருந்ததுன்னா போதும், நமக்கு அந்த ஒரு வாரத்துக்கான கீரையோட செலவு மட்டும் நம்ம காய்கறி உற்பத்தி பண்றதுக்காக நம்ம செலவு பண்ணோம்னா போதும். இது வந்து இப்படி நம்ம ஃபர்ஸ்ட் விதைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி மூடி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது மேலே இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு மூடி வச்சிருங்க. இந்த நியூஸ் பேப்பர் மேலேயே நீங்கள் தண்ணி தெளிச்சிருங்க. இந்த மாதிரி இது பண்ணும்போது ஒரு அஞ்சு நாளில் உங்களுக்கு நல்லா முளை விட்டு கீரை வந்துடும். இருபத்தஞ்சு நாளில் நம்ம கீரை பறித்து சமைச்சுக்கலாம். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.